ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தாறு வெள்ளிக்கிழமை தன் மறதிய துக்கக்கேடு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். இன்பம் துன்பம் இரண்டும் இரட்டைகள், ஒன்றாகவே தோன்றி ஒன்றாகவே மறைபவை மறைபவை ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதவை. இன்பம் இருக்கும் இடத்தில் துன்பம் மறைபொருளாக வரும். அதுபோல துன்பம் நிலவும் இடத்தில் இன்பம் மறைந்து காணப்படும். இரண்டுமே நிலையானவைகள் அல்ல, தற்காலிகமானவை. இன்பத்தை தொடர்ந்து துன்பமும் துன்பத்தை தொடர்ந்து இன்பமும் சுழற்சியாக வந்து கொண்டே இருக்கும். இதுதான் வாழ்க்கையின் இயல்பு. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்று மணிவாசகப் பெருமான் சிவபெருமானை போற்றுகிறார். ஈசன் விமலன், மும்மலங்களற்றவன். அவனை இன்பமோ துன்பமோ பற்றாது. இரட்டை அறிவிற்கு அப்பாற்பட்டு ஏகமாய் ஆனந்த் ஆத்மஸ்வரூபமாய் விளங்குபவன் ஈசன். எனவே இன்ப துன்பங்கள் அற்றவன் இறைவன். இன்பமும் துன்பமும் உள்ளானே ஈசன் என்று மணிவாசகர் குறிப்பிடுவதன் பொருள் என்னவென்றால், தன்னுடைய சிவனடியார்களின் இன்ப துன்பங்களை தானே ஏற்று அனுபவித்து அவர்களுக்கு விடுதலை அளிப்பதால் அவன் இன்பமும் துன்பமும் உள்ளானே என்று ஆகின்றான். சச்சித் ஆனந்தம் நம் இயல்பு என்று பகவான் ரமணர் ஒரு உபதேச உந்தியார் பாடலில் நமக்கு தருகிறார். தனாதியல் யாதன தான் தெரிகிற்பின் அன அனாதி அனந்த சத் உந்தீபர அகண்ட சித்தானந்தம் உந்தீபர. தன்னுடைய ஆதி இயல்பு என்னவென்று மனதில் உள்ளே ஆராய்ந்து கொண்டே போனால் தொடக்கமும் முடிவும் இல்லாத சச்சித் சுரூபத்தை தரிசிக்கலாம். அதை மேலும் ஆராய்ந்து கொண்டே போனால் அதுவே அகண்ட எல்லையில்லாத சச்சிதானந்த சுரூபமாக அனுபவமாகும். எனவே நம்முடைய அடிப்படை இயல்பு ஆனந்தம், ஆனந்தம், பேரானந்தம். உலகப் பொருள்களால் நமக்கு சுகமோ துக்கமோ உண்டாவதில்லை. சுகமும் துக்கமும் நம்முடைய மனநிலையை, பார்வையை பொறுத்தே அமைகின்றன. நம் யதார்த்த சொரூபத்தின் இயல்பான சுகம் அனுபவிக்கப்படுகிறது. நம் சொரூபத்தை விட்டு விலகும்போது துக்கம் ஏற்படுகிறது. துக்கம் என்று தனியாக இல்லை. சுகம் அனுபவிக்கப்படாததே துன்பம், துக்கம். உலகப் பொருள்களில் சுகம் இருப்பதாக உண்டாகும் தவறான அபிப்பிராயமே அறியாமை எனப்படும். இந்த அறியாமையின் காரணமாக சுகம் வெளியில் இருப்பதாக நினைத்து மனம் உலகில் மேய்ச்சலுக்கு புறப்பட்டு விடுகிறது. இன்பம் என்பது உலகப் பொருள்களில் இல்லை. உலகப் பொருள்களை அனுபவிக்கும் போது உண்டாகும் அற்ப சுகமும் நம் இயல்பான ஆத்ம சுகமே ஆகும்.
தன் மறதியே சுகக்கேடு. துன்பம் உண்டாங்கு உண்டாகும்போது அதற்கான காரணத்தை உலகப் பொருள்களில் தேடாமல் நம் கவனம் உள்நோக்கி சொரூபத்தின் மீது திரும்ப வேண்டும். நான் யார் என்னும் மகா வாக்கியம் நம் சொரூபத்தை நினைவூட்டும். நான் என்ற சொல் எண்ணங்கள் மயமான மனதையும் எண்ணங்களற்ற மனதின் அடிநாதமான ஆத்மாவையும் குறிக்கும் ஒரு சொல்லாகும். நான் என்பதை சதா கருதி கொண்டே இருந்தால் கூட நம் சொரூபத்தில் கொண்டு சேர்க்கும் என்று பகவான் ரமணர் தன் பக்தர்களுக்கு உபதேசித்தார். எனவே மனதில் துக்கம் தோன்றும் போது உள்நோக்கி பார்த்து நான் நான் என்று கருதி கொண்டே இருந்தாலே துக்க எண்ணம் மறைந்துவிடும். துக்க மறைவே சுக அனுபவத்தின் அடையாளம். தனியாக சுகம் என்று ஒன்று இல்லை. துக்கம் நீங்குவதே சுகம். திருமூலர் திருமந்திரம் இன்பம் பற்றி பேசுகிறது. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தான் தலைப்படுமே. தான் பெற்ற ஆத்ம சுகம் இந்த உலகம் முழுவதும் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறார் திருமூலர். நான் பெற்ற இன்பம் மந்திர வடிவாக உணர்வு நிலையில் உடலில் உள்ளது. அந்த மந்திரத்தை இடைவிடாது சொன்னால் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்துள்ள மறைபொருளின் தன்மை நமக்கு விளக்கி காட்டும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.